எவ்வளோ பெரிய leather jacket மீன் பார்த்தியா? இது பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
இது பேர் வந்து leather jacket. காட்டு. குடல்கள்லாம் வெளியே வந்துச்சுடா. ஆனால் புது மீன் தான். எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. என்ன பேருங்க தெரியுமா? செருப்பு மீன். சரி, மண்ணு கொட்டிக்கலாமா? மீன் ஆஞ்சி எடுத்துக்கலாம். பீச்லேருந்து எடுத்துட்டு வந்த மண் எவ்வளோ யூஸ் ஆகுது பார்த்தியா? இந்த மீனை வந்து தோலை உரிக்கணும். உரிச்சிட்டு தான் அப்புறமா அறுக்கணும். மண்ணை தொட்டு பாரு, எவ்வளோ சூப்பராக வந்துச்சு இல்லையா? ஒரே உழுப்பு தான். கேட்டேன், இதை கேட்டேன். கண்ணு, வாய் எல்லாம் அழகாக வந்துச்சு பாரு. அந்த ஷேப்பு மீன், லெதர் மீன் அப்படியே தோல் பிச்சு வந்தது. எவ்வளோ அழகாக வந்துச்சு பாரு. இதோட கட் பண்ணி வறுத்துக்க வேண்டியது தான். இடம் தாண்டா வாட்டலை நமக்கு. பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குது மீன். புது மீன் கட் பண்ணவே முடியலங்க. ரொம்ப பெரிய மீனா, என்னால் கட் பண்ணவே முடியல. பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். கீழே உட்காந்து கட் பண்ணோம்னா அழகாக கட் பண்ணலாம். நம்ம நின்றுனே கட் பண்ணுறதுனால கட் பண்ண வர மாட்டுது. கொஞ்சம் உப்பு எடுப்பா.
எவ்வளோ?
ம், போடு. உப்பு போட்டு எதுக்கு கழுவுத்துனா, இந்த ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கு பார்த்தியா, அந்த குழ குழப்பெல்லாம் இருக்காது உப்பு போட்டு கழுவுனா.
மீனில் முள்ளுலாம் இருக்காதுல்ல?
முள் இருக்காது, முள் இருக்காது, முள் இருக்காது. நல்லா சாப்பிடலாம். சரி, நான் வறுத்துட்டு காட்டுமா? இதுக்கு எதுவும் போட மாட்டாங்க. வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். ஒரு சில மீனுக்கு தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பார்த்தா ரொம்ப கவுச்சி அடிக்கும் பார்த்தீங்களா? அந்த மீனுக்கு தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன்லாம் விட்றது. இதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. இது சும்மா வறுத்தாவே போதும். மீன் வறுத்து எடுத்துட்டோங்க. எதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு வறுக்கிறதுனா, அப்போ தான் மீனுடைய ஒரிஜினல் டேஸ்ட் தெரியும் நம்மளுக்கு. அது மீன் ஆனால் கட் பண்ண தாங்க முடியல. ரொம்ப பெரிய மீனா, அருவமனை வெட்ட முடியல. கத்தினா அழகாக வெட்டிடுவாங்க. நம்மளுக்கு அருவமனைன்றதுனால பெரிய பெரிய துண்டாக வந்துடுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.